வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது மூட்டு வலி தைலம் காய்ச்சுற முறை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம பதிவில் பிரண்டை தைலம்லாம் போட்டிருக்கிறோம். அந்த வரிசையில் இது வந்து அஞ்சு எண்ணெய் பஞ்ச எண்ணெய் கூட்டு எண்ணெயில் தயார் பண்ணி வச்சிக்கினா நம்ம மூட்டு வலி, எப்படியாப்பட்ட மூட்டு வலி, கை கால் குடைச்சல், நரம்பு சுருட்டிக்கிறது, சுளுக்கு, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே இது வந்து நல்லா ஹெல்ப்பாக இருக்கும். நல்லா நைட்டில் தடவி விட்டுட்டு காலையில் சுடு தண்ணி வச்சு ஊற்றும் போது, இல்லை ஒத்தடம் உப்பு ஒத்தடம் கொடுக்கும்போதும், இல்லைன்னா ஆமணக்கு தழை வச்சு ஒத்தடம் கொடுக்கும்போது நல்லா வலி கேட்கும். மூட்டு தேய்மானத்தை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கும். நம்ம மூட்டில் ஏற்படுற உராய்வை குறைச்சி இந்த ஆயில் வந்து வேர்வை சுரப்பி வழியாக உள்ளே போய் நம்மளுடைய எலும்புகளுக்கு வந்து உராய்வு உராயும் போது வலி இல்லாமல் இருக்கும். அந்த டக்கு டக்குன்னு சத்தம் கேட்கும் பாருங்கள் எல்லாருக்கும், அந்த மாதிரி இல்லாமல் இருக்கும். ரொம்ப பவர்ஃபுல்லான எண்ணெய் இது. இந்த தைலம் காய்ச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா எல்லார் வீட்லேயும் இருக்க வேண்டியது. லைட்டாக தலை வலிச்சிச்சின்னா கூட இந்த ஆயிலை கொஞ்சம் தொட்டு நெத்தி பொட்டில் வச்சு தேய்ச்சோன்னா அந்த தலைவலி தலைபாரம் எல்லாமே குறையும். கண்டிப்பாக நான் நிறைய மருத்துவ குறிப்புலாம் போடுறேன். நீங்கள் அதெல்லாம் பார்த்து செய்து பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் கண்டிப்பாக சொல்லணும். என்னோடய ஆசை, நான் வந்து இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சதெல்லாம் என்னோட போகக்கூடாது, எல்லாருக்கும் தெரியணுன்றதுனால நான் இதெல்லாம் போட்டுட்டு வரேன். அதனால் இந்த வரிசையில் இந்த இந்த எண்ணெய் வந்து அவ்வளோ ரொம்ப பிரபலம். எல்லாருமே கேட்பாங்க எங்ககிட்ட இந்த எண்ணெய் காய்ச்சி கொடுக்க சொல்லி. எங்கள் ஊருக்கெல்லாம் நான் வந்து காய்ச்சி ஒரு லிட்டர் எல்லாம் காய்ச்சி கொடுத்துருக்குறேன். நல்லா வலி கேட்கும். இப்போ வாங்க இதுக்கு தயார் பண்ணுறதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிள், ஈஸி. வீட்டில் வச்சுக்கிட்டா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கை கால் வலி, சுளுக்கு, அந்த எலும்பு தேய்மானம், மூட்டு தேய்மானம், அந்த சதை பிறண்டது, நரம்பு சுருட்டிக்கிறது, இந்த வந்து நரம்பு சுருட்டிக்கும் பாருங்கள் சில பேருக்கெல்லாம், அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கூட இது வந்து யூஸ் ஆகும். கண்டிப்பாக செய்து வச்சுக்கோங்க. ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்ன தேவைன்னு நான் இப்போ சொல்கிறேன். அஞ்சு எண்ணெய், பஞ்ச பஞ்ச எண்ணெய் தான், கூட்டு எண்ணெய். இது வந்து நல்லெண்ணெய். எல்லாமே சம அளவு எடுத்துக்கணும் நீங்கள். நல்லெண்ணெய் நூறு தான் நான் வாங்கியிருக்கேன். நல்லெண்ணெய் நூறு, விளக்கெண்ணெய் நூறு, வேப்பெண்ணெய் நூறு, புங்க எண்ணெய் நூறு, இது வந்து கடுகு எண்ணெய். கடுகு எண்ணெய் வந்து நூறு தரமாட்டேன்ட்டாங்க. அதனால் நான் வந்து இரநூறு பாட்டில் வாங்கின்னு வந்து அதில் பாதி அளவு நான் எடுத்துருக்கிறேன். இந்த அஞ்சு எண்ணெய் இதே தான் சேர்க்கணும், தேங்காய் எண்ணெய் சேர்க்கக்கூடாது. இப்போ நான் சொன்ன எண்ணெயெல்லாம் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல் இந்த அரை லிட்டர் எண்ணெய்க்கு கற்பூரம் வந்து இருபத்தஞ்சி கிராம் கரெக்டான அளவு. இதுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். நல்லா அடி கனமான ஒரு வாணலில் காரம்லாம் இல்லாமல் நல்லா விளக்கி சுத்தமாக எடுத்துக்கோங்க. இதை ஆன் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு கடாய் வச்சு அடுப்பு பற்ற வச்சுட்டேன். இப்போ நம்ம ஒரு ஒரு எண்ணெயாக இதில் சேர்க்கலாம். ஃபஸ்ட்டு இது வந்து விளக்கெண்ணெய். விளக்கெண்ணெய் எது வந்தாலும் நூறு நூறு நீங்கள் நூறு வாங்கி வச்சுக்கோங்க. இது வந்து வேப்ப எண்ணெய். வேப்ப எண்ணெய் நூறு.
உங்கள் எண்ணெய்.
இது வந்து புங்க எண்ணெய். நீங்கள் எண்ணெய் கடையில் கேட்டிங்கனாலே இது நூறு நூறு வாங்கின்னு வந்து வச்சுக்கலாம்.
நல்லெண்ணெய்.
இது நல்லெண்ணெய் நூறு.
முதல்ல விளக்கெண்ணெய் ஊற்றிடுவோம். கடுகு கடுகு.
இது வந்து கடுகு கடுகு எண்ணெய். இது எல்லாம் சேர்த்து நூறு நூறு அரை லிட்டர் எண்ணெய் அளவுக்கு இருக்குது. இது நல்லா ஸ்லோவில் வச்சு நல்லா காயட்டும் எண்ணெய். அஞ்சு எண்ணெயும் இப்போ ஊற்றியாச்சு. இப்போது இந்த எண்ணெய் வந்து ரொம்ப கொதிச்சிச்சின்னா புகை நாற்றம் வரும். அதனால் இங்கே பாருங்கள், சிம்மில் வச்சுருக்கேன். நல்லா கொதி வரட்டும். எல்லா எண்ணெயும் மருத்துவ குணம் ஒன்றா சேரும். நம்மளுக்கு மூட்டு வலி, மூட்டு தேய்மானம், சுளுக்கு, அந்த நரம்பு இழுத்துக்கிறது, அந்த மாதிரி எல்லாம் எல்லா பிரச்சனைக்கும் இந்த எண்ணெய் வந்து ரொம்ப கை கண்ட மருந்து. கண்டிப்பாக இதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். யூஸ் பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நிறைய வீடியோஸ் போட்டுட்ருக்கிறேன். எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறீங்க, யாரும் பார்க்க மாட்டேறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நிறைய பேர் பார்க்குறாங்க. நீங்கள் அடிக்கடி பார்த்தீங்கன்னா தான் நான் நிறைய முக்கியமான விஷயம்லாம் உங்களுக்கு நான் போடுவேன். அதனால் மறக்காமல் நீங்கள் நம்மளோட பதிவு எல்லாமே பாருங்கள். உங்களுக்கு டைம் கிடைக்கும்போது பாருங்கள், செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கா தேவைப்பட்டால் இதை ஷேர் பண்ணுங்கள். இல்லை இது எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு இதில் நிறை குறை எது இருந்தாலும் கமெண்ட்ஸ்லேயும் சொல்லுங்கள். இந்த எண்ணெய் நல்லா சூடு ஏறட்டும். இந்த எண்ணெய் நல்லா சூடு ஏறின பிறகு ஒரு நூறு எண்ணெய் அளவுக்கு எடுத்து வச்சுக்குவேன் நான். ஏன்னா இந்த எண்ணெயில் வந்து நம்ம லாஸ்ட்டில் கற்பூரம் சேர்ப்போம். அந்த கற்பூரம் சேர்க்கறதுக்கு முன்னாடி ஒரு நூறு எண்ணெய் எடுத்து வச்சுக்கிட்டு அதை வந்து டெய்லி காலையில் ஒரு ஸ்பூன் வெறும் வயிற்றுல சாப்பிட்டுட்டு வரும்போது இந்த ஆயில் வந்து கற்பூரம் போட்டு காய்ச்சினது மேலுக்கு தடவிக்கலாம். உள்ளுக்கு நம்ம இந்த எண்ணெயை சாப்பிட்டுன்னு வரும்போது வயிற்றுல இருக்கிற அழுக்கு, அதாவது மலச்சிக்கல் நிறைய இருந்தால் தான் மூட்டு வலி வரும். அதனால் மலச்சிக்கல், வயிற்றுல இருக்கிற அழுக்கு எல்லாம் நீங்கிடும். இதையும் சாப்பிட்டுட்டு இந்த எண்ணெயும் தடவிட்டு வரும்போது தொடர்ந்து ஒரு நாற்பத்தெட்டு நாள் இல்லை ஒரு இருபத்தேழு நாள், ஒம்பது நாள், பதினஞ்சு நாளுன்னு நீங்கள் தடவி சாப்பிட்டுன்னு வாங்க. அப்போ நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். கண்டிப்பாக நான் எனக்கு இது நான் இந்த மருந்து எனக்கு எப்பவும் இருக்கணும் கையில். ஏன்னா இது நான் எங்கள் ஃப்ளாட்டில் எல்லாருக்குமே கொடுப்பேன். இப்போ குழந்தைங்க திடீர்னு கீழே விழுந்துட்டாங்க, சுளுக்கிக்கிச்சு, எதுக்காக இருந்தாலும் நான் கொடுப்பேன் இந்த மருந்து. அதனால் இது நான் எப்பவும் வீட்டில் வச்சுருப்பேன். இந்த தடவை நான் உள்ளுக்கு சாப்பிட போகிறேன், அதனால் கொஞ்சம் எடுத்துக்குவேன். இப்போ பாருங்கள், வீடு ஃபுல்லாக நல்லா நறுமணம். இந்த விளக்கெண்ணெய், புங்க எண்ணெய், நல்லெண்ணெய், எல்லா எண்ணெயோட வாசனையும் இதை மோந்தாலே நம்மளுக்கு நிறைய பாதி பிரச்சனை தீந்துடும். ஏன்னா நம்மளுக்கு சுவாச பிரச்சனையில் இருக்கிறது, நுரையீரல் சம்மந்தமானது எல்லாமே இந்த வாசனையில் போயிடும். நம்மளுக்கு அதை சுவாசிக்கும் போது நம்மளுக்கு உடம்புல இருக்கிற பிரச்சனையும் தீந்துடும். இது நல்லா கொஞ்சமாக நுரைச்சி வரட்டும்.
சூடு ஏறி இருக்குது நல்லா. இப்போ தான் கொஞ்சம் பபுள்ஸ்லாம் வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ நல்லா புகை வந்துருச்சு பாருங்கள், நல்லா புகஞ்சிடுச்சு. இப்போ நான் வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இது வந்து உள்ளுக்கு சாப்பிட்றதுக்கு நான் வந்து ஒரு நூறு மில்லி எண்ணெய் எடுத்து வச்சுக்கிறேன். இந்த அஞ்சு எண்ணெயும் கலந்தது நம்ம உள்ளுக்கு சாப்பிடும்போது நம்ம உடல் உறுப்புகளில் இருக்கிறது, மலக்குடலில் இருக்கிற கழிவுகள் எல்லாமே மோஷன் வழியாக வந்துடும். ரெண்டாவது வந்து இடுப்பு வலி, முதுகு வலி, கை கால் வலி, குடைச்சல் எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லா கேட்கும். காலையில் வெறும் வயிற்றுல ஒரு ஸ்பூன் சாப்பிட்டுட்டு மேலே வந்து இதை அப்ளை பண்ணிக்கிறதுக்கு இங்கே பாருங்கள், இருபத்தஞ்சி கிராம் கற்பூரம். இதை வந்து ஸ்டவ்வை நிறுத்திட்டு அப்புறமா கற்பூரம், பூங்கற்பூரம், வெள்ளை கற்பூரம் போடக்கூடாது, பூவங்கற்பூரம்னு கேட்டு வாங்கணும். இந்த மாதிரி கட்டி கட்டியாக பெருசாக கட்டியாக இருக்கணும். அந்த மாதிரி வாங்கி இப்போ பாருங்கள், இப்போ வந்து போட்டாச்சு. இது வந்து எண்ணெயில் அப்படியே கரைஞ்சிடும். இது உள்ளுக்கு சாப்பிட்றதுக்கு நான் கொஞ்சம் எண்ணெய் எடுத்து வச்சுக்கிட்டேன். இது ஒரு பத்து சொட்டு இல்லைன்னா ஒரு ஸ்பூன் டெய்லி காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிடும்போது நம்ம உடம்புல இருக்க கழிவு பொருள் எல்லாமே வந்துடும். மலக்குடல் ஃப்ரீ ஆகிடும். இடுப்பு வலியோ மூட்டு வலியோ எந்த பிரச்சனையுமே இருக்காது. கண்டிப்பாக இதேமாரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கற்பூரம் நல்லா கரையட்டும், ஆறட்டும்.
அவ்வளோதான், கரைஞ்சிடுச்சு.
பாருங்கள், கற்பூரம் நல்லா கரைஞ்சிடுச்சு. அந்த சூட்லேயே எவாப்ரேட் ஆகிடுச்சு. இந்த ஸ்மெல்லு நல்லா அந்த சளிக்கெல்லாம் நல்லா கேட்கும். இந்த மணம் வந்து நறுமணம் பயங்கரமாக வீசும். இந்த மூக்கடைப்பு இருந்தாக்கா இதெல்லாம் நம்ம மூக்கடைப்பு இருந்துச்சுன்னா கூட இந்த ஒரு சொட்டு எடுத்து ஒரு தாளிக்கிற கரண்டியில் சூடு பண்ணி அதை லைட்டாக எடுத்து நீங்கள் தேய்ச்சினிங்கன்னா அந்த மூக்கடைப்பு, தலைபாரம் எல்லாமே குறைஞ்சிரும். இப்போ பாருங்கள், இந்த எண்ணெய் கொஞ்சம் சூடு ஆறட்டும். நானே இப்போ என்னோடய கை கால் முட்டிக்கெல்லாம் நான் தடவிக்குவேன். நான் உங்களுக்கு அதையும் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன். இது நல்லா ஆறின பிறகு ஒரு பாட்டில்லையோ ஏதாச்சும் ஒரு மூடி போட்ட டப்பாவில் எடுத்து வச்சுக்கோங்க. சே சேர்த்து வச்சு சேஃப்டி பண்ணி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு எப்போல்லாம் தேவையோ அப்போ ஒரு கரண்டி எடுத்து வார்ம் பண்ணி லைட்டாக சூடு பண்ணி நம்மளுக்கு எங்கே வலி இருக்கோ அங்கே அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணிவிட்டு ஒத்தடம் கொடுக்கறதுனால நீங்கள் கொடுக்கலாம்.
வார்ம் பண்ணு.
உப்பு ஒத்தடம், ஆமணக்கு இலையை வதக்கி ஒத்தடம் கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் சுடு தண்ணி பாட்டிலில் ஊற்றிட்டு அது ஒத்தடம் கொடுக்கலாம். அப்படியும் முடியலன்னா காலையில் எழுந்த உடனே நீங்கள் சுடு தண்ணியில் குளிச்சிங்கன்னா, சூடாக தண்ணி ஊற்றுனீங்கன்னா போதும், வலி நல்லா க்யூர் ஆகும். கண்டிப்பாக இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ பாருங்கள், இப்போ நான் சூடாக கொஞ்சோண்டு கரண்டியில் எடுத்து வச்சுருக்கேன். இது கொஞ்சம் சூடு ஆறட்டும். இது ஆறினோடனே நான் முட்டிக்கு அப்ளை பண்ணுறேன். இப்போ பாருங்கள், இப்போ இல்லை வித விதன்னு சூடு வந்துருச்சு. இங்கே பாருங்கள், கையில் முட்டிக்கு அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லா வலி கேட்கும். நைட்டு தடவுனீங்கன்னா காலையிலக்குள்ளே உங்களுக்கு வலி கன்ஃபார்மாக குறைஞ்சிரும். இல்லைன்னா வலியே இருக்காது. அந்த அளவுக்கு கேரண்டி இந்த எண்ணெய்.
இப்படி நல்லா தளர சூடாக கொஞ்சம் வெது வெதுன்னு வச்சு இந்த முட்டியில் தடவிக்கோங்க. இதேமாரி கை முட்டி, கால் முட்டி எல்லாமே தடவி அப்ளை பண்ணிக்கோங்க. வீக்கம் இருந்ததுன்னா வீக்கம் வாங்கும். சதை பிறண்டு இருந்தால் சதை பிறண்டு இருக்கிறது கூட க க சரியாகும். இதை தடவி உருவி விடும்போது ஒரு சுடு தண்ணி வச்சு ஊற்றும் போது சூப்பராக கேட்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ப பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Kadambam two point O subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்துங்க. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.